அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கதமுல் குர்ஆன் துஆ என்றால் என்ன? இது ஒரு சகோதரியின் சந்தேகம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருக்குர்ஆனின் இறுதி பகுதியில் ஒரு துஆ அச்சிடப்பட்டிருக்கும். அதற்குத்தான் கதமுல் குர்ஆன் துஆ என்று பெயர். இதை ஏன் குர்ஆனோடு சேர்த்து அச்சிட்டிருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது, ஒருவர் திருக்குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்த பிறகு இந்த துஆவையும் சேர்த்து ஓத வேண்டும். அப்படி ஓதினால்தான் அவர் குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்ததாக பொருள்படும். எனவே இந்த துஆவை குர்ஆனோடு சேர்த்து அச்சிட்டிருக்கிறோம் என்று கூறுகின்றனர். அன்பிற்குரியவர்களே, இந்த துஆவுடைய வாசகமோ அல்லது குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்த பிறகு ஒரு துஆவை ஓத வேண்டும் என்ற கட்டளையோ திருக்குர்ஆனிலோ ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலோ இருக்கின்றனவா என்று தேடி பார்த்தால் அப்படி எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கவில்லை. அதாவது குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்த பிறகு ஒரு துஆவை ஓத வேண்டும் என்ற கட்டளையும் மார்க்கத்தில் இல்லை. அந்த துஆ என்ற பெயரில் எழுதப்பட்டிருக்கும் நீண்ட நெடிய வாசகமும் இஸ்லாத்தில் இல்லை. அப்படி இருக்க இதை ஏன் குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தோடு சேர்ந்து முக்கியத்துவப்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்லாத, அல்லாஹுடைய தூதர் சொல்லாத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்ற பெயரில் ஒருவர் இட்டு கட்டினால் அவர் தன்னுடைய தங்குமிடத்தை நரகத்தில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கடுமையான எச்சரிக்கை இருந்த போதிலும் இவர்கள் துணிச்சலாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்களே என்பதை யோசிக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே குர்ஆனை ஒருவர் ஓதி முடித்து விட்டால் மீண்டும் ஆரம்பத்திலிருந்து ஓத வேண்டும் என்பதுதான் குர்ஆன் தொடர்பான நன்மையை பெறுவதற்குரிய வழிகாட்டுதலை தவிர கத்தமுல் குர்ஆன் துஆ ஓத வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. எனவே இதை குர்ஆனோடு சேர்த்து அச்சிட்டு விட்டு இதுவும் குர்ஆனை போன்றது என்று சொல்லுவது மிகப்பெரிய அநியாயம் என்பதே இதற்கான விடை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.